நமக்காக படிக்கிறத விட நம்ம இன்னொருத்தவங்களுக்காக படிக்கிறோம் அப்படின்றப்ப நமக்கு பூஸ்ட் கொஞ்சம் அதிகமா இருக்கும். எனக்கு எங்க அம்மாவுக்கு தான் போட்டியும். எங்க அம்மா கிட்ட யார் கேட்டாலும் எங்க அம்மா என்ன வேலை பாக்குறாங்க யாராச்சும் கேட்டா நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லுவேன். ஆனா எங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃபே கிடையாது. எங்க அம்மா என்ன வேலை பாக்குறாங்கன்னா, ரோட்ல நீங்க யாராச்சும் போறப்ப தலையில ஒரு மூடையும் கையில ஒரு துணி பையும் வச்சு யாராச்சும் வியாபாரம் பார்த்துட்டு போனாங்கன்னா அது என்னோட அம்மா நான் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் எங்க அம்மாவும் போடியில இப்போ வரைக்குமே மூடை தூக்கி கையில ஒரு பேக் வச்சுதான் இப்போ வரைக்குமே எனக்கு படிக்க வச்சாங்க. எனக்கு எங்க அம்மாக்கு என்ன ஒரு போட்டினா நான் சொன்னேன், அம்மா நான் ஒரு வேலை வாங்கிட்டேன்னா நீங்க எனக்கு அந்த மூடையில இறக்கிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எங்க அம்மாக்கும் போட்டி. அம்மா நான் போஸ்டிங் வாங்கிட்டேன், நீங்க அந்த மூடை இறக்கிருங்க, இதுக்கப்புறம் நான் தூக்கிக்கிறேன். நமக்காக படிக்கிறத பாக்குற ஆட்கள் நான் போய் சொல்லுவேன், டிஎஸ்பி ஆகிக்கிறடா, என்னோட பழக்கம், என் ஃபோன் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கடா, பின்னாடி தேவைப்படுவேன் டிஎஸ்பி ஆயிருவேன். பாக்குற ஆள்தான் சொல்லுவேன். என் ஃப்ரெண்ட் அவன் ஃப்ரெண்டை பாக்குறேன் சொல்லுவான், டேய் எக்ஸாம் எழுத கண்டா டிஎஸ்பி ஆயிருவான், பார்த்து வச்சுக்க, இவனை பார்த்து வச்சுக்க, உனக்கு என்னைக்கு நாள் தேவைப்படுவான் அப்படின்னு சொல்றப்ப அடுத்த வாட்டி மூஞ்சி பாக்குறப்ப எனக்கே ஒரு மாதிரியா இருக்கும். இவன்ட்ட போய் இப்படி சொல்லி விட்டோமேடா, படிச்சுதான் ஆகணும் போல, வேற வழி இல்ல போல, என்ன செய்யறது. அவன் மூஞ்சி பாக்குறதுக்காகவே படிப்பேன். இவங்கிட்ட வேற இப்படிலாம் சொல்லி விட்டோம், அடுத்த நாள் பொண்ணு ஊருக்குள்ள போனா அசிங்கப்படுத்துவாங்க, என்னடா டிஎஸ்பி ஆகுன்னு சொன்னா சும்மா கையில் லுங்கிய கட்டி திஞ்சுக்கிருக்கானேடா, என்னடா டிஎஸ்பி ஆக போறேன் அப்படின்னு சொல்லி பேசி போடுவாங்கன்றக்காக பயங்கரமா படிக்கிறது. கண்டிப்பா. அப்புறம் எங்க சித்தப்பா சொன்ன அழகர் சித்தப்பா, அவர்லாம் வந்துட்டு என்னன்னா அவருக்கு இந்த போஸ்டிங் எந்த டிபார்ட்மெண்ட்க்கு எந்த கார் கொடுப்பாங்க, குரூப் ஃபோருக்கு கார் கொடுப்பாங்கன்னு நினைச்சுக்கிருப்பாரு. அந்த மாதிரி என்னன்னா எங்க சித்தப்பா சொன்னாரு, டேய் நீ படி என்ன வேணா பண்ணு, ஒரு ரெண்டு நாள் கவர்மெண்ட் கார் சைரன் வச்ச காருக்கு வீட்டுக்கு கீழே மட்டும் கொண்டு வந்து நிப்பாட்டிடுறா அப்படின்னு தான் சொல்லிடுறாரு. இப்போ வரைக்குமே நான் குரூப் ஃபோர் பாஸ் பண்ணிட்டு குரூப் ஃபோர் பாஸ் ஆயிட்டேன் சித்தப்பா அப்படின்னு போய் சொல்றேன், கார் கொடுப்பாங்களாடா அப்படின்னு தான் கேட்டாரு. அவருக்கு என்ன ஆசைன்னா, அவர் தான் நீ என்ன வேணா படி, வீட்டுக்கு கீழே சைரன் வச்ச கார் ரெண்டு நாள் மட்டும் நிப்பாட்டிடுறா அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி நம்ம வீட்டுல நம்ம ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாய். நம்மளை பொறுத்த வரைக்கும் நானும் எப்படி இந்த ஃபீல்டு படிக்க வந்தேனாமோ, சும்மா ஒரு சென்னையில வந்து டிசிஎஸ் நிறைய பேர் லேத்து சிஎன்சி மிஷின் ஆபரேட்டரா வந்து வந்திருப்பீங்க. நான் அப்படி எனக்குலாம் மூணு ஷிஃப்ட், நைட் ரெண்டு மணிக்கு ஷிஃப்ட் ஆரம்பிக்கும். எல்லாம் ரெண்டு மணிக்கு தூங்குவோம் ஃபோன் நோண்டிட்டு. நான் வேலை பார்த்துக்கப்ப எனக்கு ரெண்டு மணிக்கு ஷிஃப்டே ஆரம்பிக்கும். ஆனா நைட்ல ஷிஃப்ட்ல சூப்பர் சார் இருக்க மாட்டோம், அந்த மாதிரில ஃபோன் நோண்டிட்டே மிஷின் ஓட்டுறது. அப்படி ஃபோன் நோண்டிட்டு இப்ப என்னடா பண்றோன்றப்ப இதே மாதிரி தான் ஒரு பையன் நின்று பேசிக்கிருக்காங்க. வெறும் கிடையாது, வெறும் நாற்பது செகண்ட் தான் பேசுறாரு. ஷார்ட்ஸ் இன்ஸ்டாகிராம்ல ஷார்ட்ஸ் வருது, ஷார்ட்ஸ் பாக்குறேன், அவரு பயங்கரமா பேசுறாரு. குரூப் ஒன் அச்சீவ் பண்ணிருப்பார் போல. அப்ப படிச்சுக்கிறப்ப அவர் என்ன போஸ்டிங் எடுத்தாருன்னு எனக்கு தெரியல. யாரோ ஒரு ஆள் பேசுற அந்த மைக்கில் நின்னுட்டு அந்த மனுஷன் அந்த வீடியோ இன்ன வரைக்கும் நான் பார்க்கல. ஆனா அந்த ஒரு வீடியோ தான் எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. வெறும் நாற்பது நிமிஷம் நாற்பது செகண்ட் தான் பேசினாரு. அதுக்கப்புறம் அந்த வீடியோல போய் அது அது ஒன்ன பார்த்துட்டு நமக்கு தான் தெரியும்ல, அதை பத்தி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. வீடியோவா பாக்குறேன், என்னடா அது ரொம்ப பயங்கரமானதா இருக்கும் போல, கவர்மெண்டோட எப்படி நம்ம வாங்க போறோம், என்ன செய்ய போறோம், ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு வீடியோலாம் பாக்குறேன், செய்யறேன், எல்லாரும் பயங்கரமா பேசுறாங்க. பெரிய இடத்து சொல்லி போலதெல்லாம் நமக்கு இதெல்லாம் நமக்கு செட் ஆகுமா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேன்ருச்சு. சரின்னு சொல்லிட்டு சரி நம்மளும் படிப்போம், எல்லாரும் படிக்கிறாங்க நம்மளும் படிப்போம்னு சொல்லிட்டு இன்ஸ்டியூட் தேடுறேன். நமக்கு தெரியும் இன்ஸ்டியூட் நாலு இன்ஸ்டியூட், சங்கர், சுரேஷ், இப்படி டேஃப் எல்லாருக்கும் தெரியும். சரி எந்த இன்ஸ்டியூட்ல சேரலாம்னு சொல்லி விசாரிச்சா ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டா ஃபோன் அடிக்கிறேன். ஃபீஸை கேட்டா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அந்த மாதிரி சொன்னாங்க. அந்த நேரத்தில் நான் வேலை பார்த்தது பதினஞ்சாயிரம் சம்பளம், முப்பதாயிரம் நாற்பதாயிரம் எங்கிட்ட வீட்டுல போய் கேட்க வேட்டுக்கு இருக்க முடியாது என்னன்னு சொல்லிட்டு சுரேஷ் அகாடமி ஃபோன் அடிக்கிறேன். சார் இப்படி நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம்னு இருக்கேன். அப்பெல்லாம் எனக்கு டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் ஒன்று, குரூப் டூ, குரூப் ஒன் எதுவுமே தெரியாது. கவர்மெண்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி, சரி படிப்போம், எல்லாரும் படிச்சு பாஸ் ஆகுறாங்க, நம்மளால படிச்சு பாஸ் ஆக முடியாது அப்படின்னு உள்ள வந்தா சுரேஷ் அகாடமி ஃபோன் அடிச்சு கேட்கிறேன், சார் ஃபீஸ் எவ்வளோ சார் அப்படின்னு சொன்னீங்க. சுரேஷ் அகாடமி பத்தி தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. இப்படி ஃபோன் அடிச்சு கேட்கிறேன், சார் பத்தாயிரம் சார் ஃபீஸ் இப்படி அப்படி கேட்கிறேன். சார் ஒரு எக்ஸாம் நமக்கு அப்பயே டவுட் சந்தேகம், நம்ம ஒரு எக்ஸாம்லாம் பத்தாயிரம் கட்டிட்டு அது பாட்டில் இன்ஸ்டியூட் விட்டு விரட்டி விட்டா நம்ம எங்கிட்டு போய் என்ன செய்யறது அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு அவர்கிட்ட அப்பயே ஃபோன்லேயே கேட்கிறேன், சார் இப்படி எப்படி ஒரு எக்ஸாம் ஃபீஸ் கட்டிட்டா பத்தாயிரம் கட்டிட்டா ஒரு எக்ஸாம் முடிச்சு நான் போயிடணுமா அப்படின்னு கேட்கிறேன். அந்த மாதிரி அந்த மாதிரி நல்லா சொல்லுவாங்க, இல்லப்பா தம்பி நீ ஒரு வாட்டி ஃபீஸ் கட்டிட்டா கடைசி வரைக்கும் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும், இன்னும் படிச்சுக்கலாம், சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குன்னு சொல்லவும் வேற எந்த எண்ணமும் கிடையாது. ஃபீஸ் எனக்கு பத்தாயிரம், நீ பாஸ் ஆகிற வரைக்கும் படிச்சுக்கலாம், உனக்கு புக் எல்லாம் கொடுத்துருவாங்க, இதுக்கு மேல என்ன வேணும் நமக்கு, போதும் அவ்வளோ. படிக்கிறது படிக்காத உங்க கையில தான் இருக்கு. எல்லாருமே சொல்லுவாங்க அவங்க உதவி பண்ணாங்க இவங்க உதவி பண்ணாங்க, யார் என்ன பண்ணாலுமே படிக்கிறதும் படிக்காத நம்ம கையில தான் இருக்கு. காலையில நாலு மணிக்கு எந்திரிக்கலாம் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான்லாம் பதினோரு மணிக்கு எந்திரிக்கிற கேஸ் எல்லாம் கொண்டு போய் நாலு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா, இதுக்கு எங்க வீட்டுல என் தங்கச்சி ஒண்ணு நீட் எக்ஸாம் படிக்குது, அது என்னன்னா மூணு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கு. அது என்னை எழுப்பி விட்டு நாலு மணிக்கு எந்திரியா எந்திரியா அவங்க குடும்பத்தோட எல்லாம் படிக்க வச்சாங்க. நான் மட்டுமே படிக்கல. நைட் ஒன்பது மணிக்கு வந்தா என்ன ஒன்பது மணிக்கு நான் தூங்குற, எக்ஸாம் நெருங்கிடுச்சுல, ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் படி அப்படிம்பாங்க. எனக்கு மேல எங்க சித்தப்பா அலாரம் வச்சு ரெண்டு மணிக்கு எழுப்பி விடுறேன் உனைய, நாளைக்கு வெள்ளம் அஞ்சு படி எக்ஸாம் நெருங்கி இருக்கல அப்படிம்பாரு. நான் மட்டும் நானாலும் படிக்கவே இல்லை, குடும்பத்தோட சேர்ந்து உட்காந்து படிச்சாங்க. அப்புறம் எங்க அக்கா வந்துகிட்டு, சரி நீ படிச்சு பாஸ் ஆயிட்ட, உன் புக்கு நோட்லாம் என்கிட்ட கொடு, நானும் படிச்சு பாஸ் ஆகிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம். அப்புறம் நோட்டு புக்கெல்லாம் அள்ளி அதுகிட்ட கொடுத்து அதையும் படிக்க வச்சுக்கிருக்கு. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, ஒரு எக்ஸாம் படிச்சோம்னா இப்ப வீட்டுல எல்லாம் ஃபோன் அடிச்சு கேட்கறாங்க, சித்தி மகன் சித்தி மகன் ஃபுல்லா எப்படிப்பா பாஸ் ஆன, இந்த நம்ம தங்கச்சி ஒண்ணு பண்டா முடிச்சிருக்கு, என்ன பார்த்து பாஸ் ஆயிட்டல, என்ன புக்கு படிக்கணும், எந்த அகாடமி சேர்றது, என்ன பார்த்து சொல்லி விடு அப்படின்னு அவங்க சொல்றேன். அவங்க என்ன பதில் சொல்றேன்னு தெரியல. இதுல என்ன பெரிய கஷ்டம்னா, இந்த டுவெல்த் முடிச்சுட்டு டிகிரி ஜாயின் பண்றப்ப நமக்கு ஒரு நாலு ஒரு ஃபோன் அடிப்பாங்க, இப்படி நம்ம பாப்பா ஒண்ணு டுவெல்த் முடிச்சிருச்சுப்பா, என்ன டிகிரி படிக்க வைக்கலாம், நீ பி மெக்கானிக்கல் முடிச்சிருக்க, வேலை பார்க்க, உனக்கு வெளி நடப்பு தெரிஞ்சிருக்கு, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியல டிகிரி முடிச்சு என்ன படிக்கிறேன். இப்ப நான் சொல்லிடுவேன், ஒரு டிகிரி சாதாரண ஒரு காலேஜ்ல போடுங்க, மூணு வருஷம், ஒரு ரெண்டு வருஷம் அந்த பிள்ளை தொந்தரவு பண்ணாங்க, ஜாலியா இருக்கட்டும், கடைசி வருஷம் மட்டும் ஏதாச்சும் இன்ஸ்டியூட்ல பார்த்து சேர்த்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்னன்னா, இந்த இன்ஸ்டியூட்டுக்கும் நம்ம சொந்தமா உட்காந்து படிக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஜாயின் பண்றப்ப இன்ஸ்டியூட்லாம் எதுக்கு பத்தாயிரத்தை கட்டி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு, நம்ம கிட்ட ஸ்கூல் புக் தான் எல்லாரும் படி படின்றாங்க, அந்த ஸ்கூல் புக்கை படிச்சு நம்மளே பாஸ் பண்ணிக்கிற முடியாதா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பா படிச்சு பாஸ் பண்ணிடலாம், அதுல எந்த சந்தேகமே கிடையாது. என்னன்னா வாழைப்பழ கதை தான் இன்ஸ்டியூட்டுக்கும் இதுக்கும். மரத்துல நம்ம கஷ்டப்பட்டு வெட்டி பறிச்சு தோலை உரிச்சு நம்மளே வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். இன்ஸ்டியூட்ல என்ன பண்ணுவாங்கன்னா அதை உரிச்சு வாயில ஊட்டி விடுவாங்க, ஈஸியா நம்ம சாப்பிட்டு வயிற்று நிரப்பிக்கலாம். அதே மாதிரி தான் இன்ஸ்டியூட்டும் நம்ம சொந்தமா உட்காந்து படிக்கிறோம். எல்லாமே நிறைய பேசி நினைக்கிறேன், மணி ரெண்டு மணி ஆகி போச்சு, எல்லா மூஞ்சிலையுமே ஒரே பசி கரத்துல இருக்காங்க, எப்படா முடிப்பேன் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு. எல்லாமே புரியுது. அங்கிட்டு இருந்து நானும் வந்திருக்கேன். சரி, கண்டிப்பா ஆல் the best. பின்னாடி இருக்கிற எல்லாருக்கும் நம்ம டீம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அங்க இருக்காங்க. அடுத்து குரூப் டூ மெயின்ஸ் குரூப் ஒன்ல வந்து பெரிய ஸ்டேஜா போட்டு எல்லாருமே பாப்பேன்னு ரொம்ப சந்தோஷத்தோட வெயிட் பண்ணிருக்கேன். All the best, thank you.